மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மாலை நேரத்து வணக்கம். நிகழ்ச்சிக்கு மூல காரணமாக இருந்த நண்பரும் விமர்சகருமான திரு இந்திரன் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து படைப்பரங்கம் சார்ந்த நண்பர் ஜின்னா அவர்களுக்கும், திரு நாவே அருள் அவர்களுக்கும், திரு சுவாமி அவர்களுக்கும் எனது மேலான நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு நீங்கள் இந்த ஆவணப்படத்தை பார்த்திருப்பீர்கள். இந்த ஆவணப்பட உருவாக்கத்தில் எனக்கு மிகவும் துணை நின்றவர் இங்கே உள்ள நண்பர் மோகன்ராஜ். அவருக்கு என்னுடைய விசேஷ நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சற்று உடல்நலம் சரியில்லை என்பதால் மிக சுருக்கமாக நான் என்னுடைய உரையை சிற்றுரையாக முடித்துக் கொள்கின்றேன். நான் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் படித்தவன். அந்த தமிழ்ச் சங்கத்தில் எனது 20வது வயதில் சாலையில் போராடி அந்த வயதில் சிறைக்கு போன ஒரு 18 மாணவர்களில் நானும் ஒருவன். அப்போது எங்கள் வீட்டில் இந்த உணர்வு, இந்த தமிழ் உணர்வு ரொம்பவும் அபத்தமாக பார்க்கப்பட்டது. முழுக்க வணிகமயமான ஒரு குடும்பத்தில் ஒருவன் வித்தியாசமாக இருப்பது கூட அப்போது அவர்களுக்கு மிகவும் உறுத்தலாக இருந்தது. ஆனால் அதே உணர்வு தான் இந்த ஆவணப்படத்தை இயக்குவதற்கு ஒரு பின்னணி தூண்டுதலாக, ஒரு உந்து சக்தியாக இருந்தது. இந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். இதற்காக சுமார் 6 மாத காலம் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மொழி போர் உயிரிழந்த அந்த தியாகிகளின் குடும்பத்தரை நேரடியாக சென்று பார்த்தேன். அதில் எந்த சாதி மத வேறுபாடுகள் இல்லை. அந்த இழந்தவர்களில் பல்வேறு பிரிவினர்கள் இருந்தார்கள். அதில் சாதி அடையாளமோ எந்த ஒரு, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட இதில் இறந்திருக்கிறார், உயிரிழந்திருக்கிறார். அவர்கள் எழுதிய கடிதங்கள், இறுதி காலத்தில் அவர்கள் எழுதிய கடிதங்கள் மிகவும் உருக்கமாக இருக்கின்றன. அதிலும் அறிஞர் அண்ணாவுக்கு விராலிமலையைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் எழுதிய கடிதம் மிகவும் உருக்கமானது. அதில்தான் பின்னாளில் பிரபலமான உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்கின்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது.
அந்த வரி இது ஒரு தமிழறிஞரின் வரி கிடையாது. ஒரு எளிமையான, மிக எளிமையான ஒரு தமிழை நேசித்த ஒரு தொண்டனின் வரி அது. அப்படித்தான் அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை பார்த்தபோது அவர் குடும்பங்கள் நிறைய ஆதங்கங்கள் இருந்தன, அவர்களுக்கு நிறைய வருத்தங்கள் இருந்தன. ஆனால் அந்த வருத்தங்களை பகிர்வது இந்த சமயத்தில் பொருத்தமாக இருக்காது. ஏனென்றால் தற்போது அத்தகைய வருத்தங்களை வெளிப்படுத்துவது கூட தற்போது இருக்கிற ஒரு மாற்று அணியினருக்கு ஒரு தீனியாக அவை பயன்படக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் அவற்றை தவிர்க்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை நான் திரும்பவும் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த மொழி உணர்வோடு சம்பந்தப்பட்ட இந்த தியாகம் பண்ணின இந்த அதில் உயிரை கொடுத்த அந்த தியாகிகளின் யாருக்குமே உரிய அங்கீகாரமோ மதிப்போ அளிக்கப்படவில்லை என்பதுதான் மிக மிக துயரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நான் இன்னொரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இங்கு விருதுநகரில் தமிழுக்காக பல நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிரை நீத்த சங்கரலிங்கனாரை நாம் நினைவு கூறுவதை விட ஆந்திரா உருவாக காரணமாக இருந்த பொட்டி ஸ்ரீ ராமுலுவை ஆந்திரா மாநிலத்தில் இன்றும் நினைவு கூறுகிறார்கள். அவரது பெயர் பல்கலைக்கழகங்களுக்கு சூட்டப்பட்டிருக்கிறது. இங்கு அவருடைய நினைவு மண்டபம் சென்னை லஸ் என்ற இடத்தில் இருக்கிறது. அதற்கு ஆந்திர அரசு அதை பராமரிக்கிறது. இப்படி பல்வேறு விதத்தில் மொழிக்காக போராடியவர்களை அந்தந்த மாநிலங்கள் நினைவு கூறுகின்றன. ஆனால் நாம் அப்படி நினைவு கூறுகிறோமா என்கின்ற கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்த உயிரிழந்த இவர்களை நாம் எந்த இலக்கியத்திலும் நாம் பதிவு செய்யவில்லை என்பது இன்னொரு துயரம். ஒரு 60களில் நாட்டையே உலுக்கிய ஒரு ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்திய ஒரு இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளை நாம் பெரிய அளவில் நாம் எழுத்து மூலமாக பதிவு செய்யவில்லை என்பது ஒரு காலத்தின் சோகம். தற்போது அது நூலாக தற்போது பரிதி பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த பரிதி பதிப்பக உரிமையாளர் திரு இளம்பருதி அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். இதோடு நான் சொல்ல விரும்பும் இன்னொரு விஷயம், இங்கே சமீபத்தில் தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்தி திணிப்பு, இதை பற்றி சொல்ல வேண்டும். இதில் காங்கிரசினுடைய பங்கு என்னவாக இருந்தது என்பதை மட்டும் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். அன்று காங்கிரஸுக்கு பொருந்திய அதே விதமான அம்சங்கள் இன்று தற்போது இருக்கும் ஒன்றிய அரசுக்கும் பொருந்தும். அன்று காங்கிரஸுக்கு பொருந்தியது பாஜகவுக்கும் பொருந்தும். அப்போ இரண்டு தேசிய கட்சிகளுமே இங்கே தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் உணர்வை சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் ஒரு உண்மையான விஷயம். அன்று காங்கிரஸ் எத்தகைய தவறுகளை செய்ததோ இன்று அதே தவறை பாஜக செய்து கொண்டிருக்கிறது பல்வேறு வழிமுறைகள் மூலம். ஆனால் இந்த அன்றைக்கு எழுந்த மாணவர்கள் மத்தியில் எழுந்த போராட்ட உணர்வு திரும்பவும் சமீபத்தில் மெரினாவில் நாம் பார்க்க முடிந்தது. ஜல்லிக்கட்டுக்காக அவர்கள் தங்களை எந்த ஒரு பெரியதொரு இயக்கத்தினுடைய பின்புலம் இல்லாமல் அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள், போராடினார்கள். தங்களுக்குள் ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்கி கொண்டு அந்த போராட்டம் நடத்திய அந்த போராட்டம் மத்திய அரசை கவனிக்க வைத்தது, நீதிமன்றங்களை பார்வையை திருப்பியது. இதெல்லாம் நமக்கு முன்னால் நடந்தது. அந்த நிகழ்வின் போது நம்மளுடைய சக அந்த இளைஞர்கள் மீது எனக்கு இருந்த மதிப்பு பன்மடங்கு கூடியது. அப்போது நான் வெளியே இதை ஒரு அனுபவத்தோடு சொல்ல விரும்புகிறேன். வெளியே ஒரு முக்கியமான கட்சியைச் சேர்ந்தவர் ஒரு 10 லட்சம் ரூபாயை அவரிடம் கொடுத்து அனுப்புகிறார். அதாவது சாப்பாட்டுக்கான நிதியாக கொடுத்து அனுப்புகிறார். மெரினா கடற்கரையில் நாங்கள் போய் அந்த மாணவர்களை பார்க்கிறோம். அப்போது யார் கொடுத்தார் என்று கேட்கிறார்கள். நான் குறிப்பிட்ட அந்த நபர் கொடுத்து அனுப்பினார் அப்படின்னு வாங்க மறுத்து விட்டார்கள். நான் அப்படி ஒரு நபர்கிட்ட வரக்கூடிய உதவி, நிதி உதவி எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறார். அத்தகைய அளவில் தங்களுக்குள் மிகுந்த கட்டுப்பாட்டோடு சென்னையிலும் மதுரையிலும் கோவையிலும் போராடிய இளைஞர்களை நாம் எப்படி நடத்தியிருக்கிறோம். அவர்களது அவ்வளவு தன்னிச்சையாக அவர்கள் ஒன்று சேர்ந்ததுக்கு எதிரான ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. அவர்கள் மீது அவர்கள் ஒன்று சேர்ந்ததுக்கு எதிரான ஒரு உளவியல் தாக்குதலாக அந்த வன்முறை நடந்தது. அந்த வன்முறை இன்று வரை அதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார், ஏன் அத்தகைய வன்முறையை நிகழ்த்தினார்கள் என்பது ஒரு இன்றைக்கும் ஒரு கரும்புள்ளியாக நீடிக்கிறது. இதில் நமது அந்த மாணவர்கள் மீது, அந்த இளைஞர்கள் மீது நாம் குறை சொல்ல முடியாது, அவர்களுடைய நேசத்தின் மீது குறை சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள், ஒரு தொழில்நுட்ப செல்போன் மூலமாக அவர்கள் எப்படி ஒன்றிணைந்தார்கள் என்பதை தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த உணர்வு, மாணவர்களிடம் இருந்த இந்த உணர்வு எப்போதும் இருக்கும், எந்த சந்தர்ப்பத்திலும் இருக்கும், எந்த விதமான ஆதிக்கம் வந்தபோதும் இத்தகைய உணர்வு மீண்டும் வெளிப்படும் என்பதுதான் இன்றைய யதார்த்தம். இந்த படம், ஆவணப்படம் சம்பந்தமான ஒரே ஒரு தகவலோடு நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். இந்த ஆவணப்படத்தை நான் செலவு செய்து எடுத்திருந்தாலும் இனிமேல் இந்த ஆவணப்படத்தை ஒளிபரப்பும் உரிமையை இங்குள்ள தமிழர்களும் தமிழ் அமைப்புகளும் எந்த விதமான முன் அனுமதி இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டும். தமிழர்களிடம் கொண்டு செல்லுங்கள், தமிழ் அமைப்புகளுடன் கொண்டு செல்லுங்கள், தமிழ் உணர்வுள்ள மாணவர்களிடம் கொண்டு செல்லுங்கள். அவர்கள் மத்தியில் இத்தகைய வரலாறு பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான ஒரு இது ஒரு காட்சிபூர்வமான வத்திப்பெட்டியை போல இந்த ஆவணப்படத்தை சொல்லுவேன்.
ஏனால் இந்த உணர்வு, நம்மிடம் இருந்த உணர்வு, அது காட்சிப்படுத்தப்பட்டு மக்களிடம் செல்லும்போது அது பொறியாக மாறும். நாளை இத்தகைய பொறி தமிழகத்தின் வெவ்வேறு இடங்களில் பரவ வேண்டும். இது ஆரோக்கியமானதொரு நமது மாநிலத்தின் நலன் சார்ந்த, தாய்மொழி சார்ந்த ஒரு நிலை என்பதால் இதை அனைவரும் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதில் எந்த விதமான நமக்கு முன்னால் உயிரை நீத்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த உயிரை நீத்தவர்களுக்கு முன்னால் நமது தமிழ் உணர்வு என்பது மிகவும் உயரம் குறைந்ததாக மாறிவிடுகிறது. நம்ம அதற்கு முன்னால் நம்ம ஒன்றுமில்லை. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்வோம். அரசும் புரிந்து கொள்ள வேண்டும், ஒன்றிய அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மாணவர்கள் மத்தியில் இதை கொண்டு செல்லும் பொறுப்பை தமிழ் உணர்வுள்ள அந்த தமிழை நேசிக்கும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.